சென்னை அருகே ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட பழமையான சிவன் கோவில். தொல்பொருள் ஆய்வு மையம் கட்டுப்பாட்டில் உள்ள 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிவ ஆலயம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல சிவபுரம் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர் திருக்கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். முதலில் இந்த கோயில் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் சிவபுரம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த சிவபுரம் திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் தக்கோலம் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறு மற்றும் சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். சிவபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த சிவன் கோயிலில் உள்ள மூலவரான சிவபெருமானுக்கு ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர் என்று பெயர். இவருக்கு தீர்த்தபாலீஸ்வரர் என்றும் பெயர் உண்டு. அம்மனின் பெயர் காமாசி அம்மன். இந்த கோவில் சோழர் காலத்தில், அதாவது கிபி 10ஆம் நூற்றாண்டு சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டப்பட்ட காலகட்டத்திலே தான் இந்த ஆலயமும் கட்டப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகள் இந்த கோவிலில் அதிகம் காணப்படுகின்றன. இந்த ஆலயம் தற்பொழுது இந்திய தொல்துறை ஆய்வு மையம் கட்டுப்பாட்டில் உள்ள சோழர் கோயிலாகும். இந்த கோயில் முழுவதும் கல்லால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு சிற்பமும் மிகவும் நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோயில் கோபுரம் இல்லாமல் மொட்டை கோபுரமாக காட்சியளிக்கிறது. அதேபோல் இந்த ஆலயத்தில் கொடிமரமும் இல்லை. காலப்போக்கில் கொடிமரம் சேதமடைந்து இருக்கலாம் என்று தெரிகிறது. பலிபீடம் மற்றும் நந்தி கருவறையை நோக்கி காணப்படுகின்றன. நந்தி பகவான் கருவறைக்கு வெளிப்புறம் அமைந்துள்ளார். அவர் ஜன்னல் வழியாக உள்ள துவாரத்தில் வழியாக சிவபெருமானை காணும்படி அமைத்துள்ளனர். கருவறைக்குள் நுழைந்ததும் ராஜராஜ சோழனின் புகைப்படத்தை காணலாம். இந்த ஆலயத்தை அவர் கட்டியதால் அவர் நினைவாக இந்த புகைப்படம் இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கருவறையில் சிவபெருமான் ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவன் என்ற பெயரில் சிறிய வடிவ ஆவுடையாராக அருள்பாலிக்கிறார். அதே கருவறையில் காமாசி அம்மன் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறாள். இந்த கோவிலில் கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம் மற்றும் முக மண்டபம் உள்ளன. கருவறைக்கு முன்பு துவாரபாலர்கள் சோழர்களின் அற்புதமான சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார்கள். கருவறை கோஷ தெய்வங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். வெளிப்புற சுற்றுப்பாதையில் விநாயகர் தனி சன்னதியில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். அதேபோல் சுற்றி வரும் பொழுது சண்டிகேஸ்வரர் ஒரு தனி மண்டபத்தில் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயம் முழுவதும் நிறைய மரங்கள் வைக்கப்பட்டு அழகாக பராமரித்து வருகிறார்கள். இந்த ஆலயத்துள்ள வந்ததும் நல்ல காற்றோட்டமாக குளுமையாக உணர முடியும். இந்த கோயில் கோபுரம் அருகில் இந்த கோயிலை பற்றிய குறிப்பு ஒரு பலகையில் வைக்கப்பட்டுள்ளது.
அதன்படி சோழர் காலத்தில் சிவபுரம் உரகரம் என்ற புராண பெயரால் அழைக்கப்பட்டது. சோழ அரசனான மாமன்னன் முதலாம் ராஜராஜன் கிபி 985ஆம் ஆண்டு முதல் 1014ஆம் காலகட்டத்தில் கட்டப்பட்ட இக்கற்கோயில் ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவ கோவில் என அழைக்கப்படுகிறது. சோழ மன்னர்களால் இக்கோயிலுக்கு பராமரிப்புக்காக அளிக்கப்பட்ட நன்கொடைகள் பற்றிய செய்திகளை இக்கோயில் கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. கூவம் ஏரியிலிருந்து இக்கோயிலுக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக கால்வாய் வெட்டப்பட்ட செய்தியும் இக்கோயில் கல்வெட்டு குறிக்கிறது. இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் இரவு 7 மணி வரையும் திறந்திருக்கும். மாதந்தோறும் வரும் பிரதோஷம், மகா சிவராத்திரி இந்த கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இந்த பழமையான சிவன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். இந்த ஆலயத்தை தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் கோயில் செல்லும் வழியில் சிவபுரம் என்ற இடத்தில் நாங்கள் பார்த்தோம். தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் கோயிலை பற்றியும் முழுமையான வீடியோ நான் சேனலில் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன். அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமசிவாய. நன்றி, வணக்கம்.